போ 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 பறந்து போ. பண்டிதர் ராமகிருஷ்ணா வந்துட்டீங்களா? பண்டிதர் ராமகிருஷ்ணர் அவர்களே,
ஆமா பெரிய மகாராணி அவர்களே. ஆனா நம்ம சின்ன மகாராணிக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னு முதல்ல சொல்லுங்க. எனக்கு வேதனையா இருக்கு. அப்புறம் மகாராஜா எங்க போனாரு? அவருக்கு இதெல்லாம் தெரியுமா?
அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணா? அவரிட்ட கட்டளையினாலதானே இந்த நிலைமையே வந்திருக்கு.
என்ன?
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, இன்னைக்கு காலையில
யார் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறது? யார் பாடுறது? யார் கத்திக்கிட்டு இருக்கிறது? பாட்டு சொல்லி தர்றவர் எங்க? எங்க போனார் அவரு?
அவரை ஓய்வெடுக்கிறதுக்காக போயிட்டாரு. நான் தான் அவரை போக சொல்லி அனுப்புனேன். அப்பதான் நான்
அப்பதான் என்னுடைய நாள் ஆரம்பிக்கும் போதே இப்படி கொடூரமான பாட்டை கேட்க முடியுமா?
இல்ல மகாராஜா. மகாராஜா, ஆனா நீங்க என்னைக்குமே என்னோட பாட்டை பாராட்டி தானே பேசுவீங்க.
ஆனா இன்னைக்கு இதோ இங்க இருக்கிற காகங்கள் தான் உங்களுடைய பார்வையாளர்கள். ஆனா அதுங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பாட்டை கேட்க முடியாம என் அறைக்கு வந்துருங்க. நீங்க நீங்க இப்பவே அதை துரத்துங்க. உடனே அதை செய்யுங்க.
சரி சரிங்க மகாராஜா. மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் காலையில இனிமையா பாட்டு பாடி உங்களை எழுப்பணும்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க கொஞ்ச நாளா பிரச்சனையில இருக்கிறதால பாட்டு பாடினா.
எழுப்புறதுக்கும் தூக்கத்துல தொல்லை கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு மகாராணி சின்னாதேவி.
மகாராஜா, மகாராஜா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ருசியா வகை வகையான சாப்பாடெல்லாம் சமைக்க போறேன். இங்க பாருங்க, பட்டியல் போட்டிருக்கேன்.
அற்புதம். மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய இரண்டு மனைவிகளை பாத்தீங்களா? ஒருத்தர் என்னன்னா மோசமான பாடகி, அப்புறம் அடுத்தது ஒரு மோசமான சமையல்காரி. அற்புதம், அற்புதம் மகாராஜா கிருஷ்ணதேவராயா. ஆனா இதுக்காக என்னுடைய ரெண்டு ராணிகளை குறை சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு எல்லாமே என்னோடது. நான் தான் உங்களுக்கு அன்பை கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன். ஆனா இப்போ என்னால முடியல.
இதுக்கு மேலையும் உங்க சந்தோஷத்துக்காக நான் பொய் சொல்லவே முடியாது. இனிமே நான் இப்படி இருக்க மாட்டேன். நீங்க மகாராணி சின்னாதேவி, இந்த பாட்டு, இந்த குரல், இந்த கேவலமான குரல், இதானே உங்களுடைய திறமை? உண்மையா இல்லையா?
ஆமா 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 மகாராஜா.
அது இனிமே நீங்க இந்த திறமைய பயனுள்ளதா மாற்றி ஆகணும். அதனால உங்களுடைய திறமையால இந்த இந்த காகங்களை துரத்துங்க. என்னுடைய மாடியிலிருந்தும் என்னுடைய அறையிலிருந்தும் எல்லா காகங்களையும் இனிமே நீங்க தான் துரத்தி விடணும். இனிமே இங்க ஒரு காகத்தை நான் பார்த்தாலும் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
மகாராஜா,
ம், இது என்னுடைய கட்டளை.
மகாராஜா, இன்னைக்கு நான் உங்களுக்காக அத்திப்பழ இலையில சப்ஜி, கருப்பு மிளகுல அல்வா, அப்புறம் வேப்பிலையில நான்.
அந்த வேப்பலைய விடுங்க. இப்போ நீங்க நான் சொல்றதை கேளுங்க திருமலாம்பா. இன்னையிலிருந்து நீங்க வந்து நீங்க சமைக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் முழுசா சாப்பிடணும். அதையும் தனியாவே சாப்பிடணும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற கட்டளை. ஒருவேளை என்னுடைய கட்டளைகள் மீறப்பட்டுச்சுன்னா உங்க ரெண்டு பேரையும் இருட்டறைக்குள்ள பூட்டி வச்சிருவேன்.
ஆனா மகாராஜா,
மகாராஜா,
நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. ஞாபகம் இருக்கட்டும், இது என்னுடைய ராஜ்யம். இங்க நான் தான் ராஜா. இங்க எல்லா முடிவுகளையும் நான் தான் எடுப்பேன். இந்த குடும்பமும் என்னோடதுதான். அதோட இங்கேயும் கூட நான் தான் முடிவெடுப்பேன். அதனால என்னுடைய விஷயத்துல எந்த விஷயத்திலையும் யாரும் குறுக்க வர வேண்டிய அவசியம் இல்ல.
பண்டித ராமகிருஷ்ணா, கிருஷ்ணதேவராயர் இன்னைக்கு என் பொண்ணுகிட்ட நடந்துகிட்ட விதம் அவங்கக்குள்ள இருக்கிற உறவு முறையையே அவமானப்படுத்தி இருக்கு. இப்பவே என் பொண்ணை இங்கிருந்து கூட்டிட்டு போறேன். இந்த உறவு இதோட முடிஞ்சு போகட்டும். கூடவே அந்த பொண்ணு திருமலம்பாவையும் கூட்டிட்டு போறேன்.
மகாராஜா, ஒரு அப்பாவா உங்களுக்கு இது எப்படி இருக்கும்னு எனக்கு புரியுது. எங்க மகாராஜா இப்படி நடந்துக்கிறத பார்க்க உங்களுக்கு வருத்தமா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த இக்கட்டான நிலைமையில இதுக்காக அவரை விட்டுட்டு போறது சரியில்லை தானே? நீங்க கவலைப்பட வேணாம். அவர் இப்படி நடந்துக்கிறதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். காகங்களுடைய சத்தம் தான் மகாராஜாவுடைய இந்த கோபத்துக்கு காரணம்னா, அப்ப இனிமையான சங்கீதத்தை கேட்டா அவரோட கோபம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே?
ஆ.
அற்புதம், அற்புதம்.
இப்ப நீங்களே பாத்தீங்கல்ல, அதுதான் எங்க மகாராஜாவோட உண்மையான குணம். காலையில நீங்க பார்த்தது அவர் இல்ல. அதனால நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், நீங்க எங்க பெரிய மகாராணிய கூட்டிக்கிட்டு போகணுங்கிற முடிவை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
பண்டித ராமகிருஷ்ணா அவர்களே, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் எனக்கும் கூட உங்க மேல ரொம்பவே நிறைய மரியாதை இருக்கு. ஆனா நான் மகாராஜாவோட உண்மையான முகத்தை பார்த்தேன். அதனால இந்த நிமிஷத்துல இருந்து இந்த வீட்ல என் பொண்ணு தங்கறதுக்கு என்னால அனுமதிக்க முடியாது.
மகாராஜா, இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல தப்பு இருந்தா தயவு செஞ்சு அதுக்காக என்ன மன்னிக்கணும். ஆனா அது உண்மையா இருந்தா பெரிய மகாராணி இத்தனை நாளா இங்க வாழ்ந்திருக்க முடியாதே. ஏன்னா இத்தனை வருஷமா அவங்க மகாராஜாவுடைய தர்ம பத்னியா தான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒருவேளை மகாராஜா கடுமையா நடந்துகிட்டு இருந்தாலோ இல்ல அவங்களை கொடுமைப்படுத்தி இருந்தாலோ பெரிய மகாராணியால எப்படி இத்தனை வருஷமா மகாராஜா கூட வாழ்ந்திருக்க முடியும்?
அப்பா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றது உண்மைதான். நான் அவரோட மனைவி. அவரோட சுபாவமும் அவரோட நடத்தையும் எனக்கு ரொம்ப பழக்கமானது. அவர் பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் இப்ப கொஞ்சம் குழப்பத்துல இருக்காரு. அவருக்கு இப்ப கொஞ்சம் மனசு சரியில்லை. இந்த நிலைமையில நான் அவரை விட்டுட்டு வரணுமா? இல்ல. இங்க பாருங்கப்பா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது சந்தோஷமா இருக்கிறதுக்காக மட்டும்தானா?
இருந்தாலும் அவரு
என்னைக்கும் விட இன்னைக்கு நான் அவருக்கு ரொம்ப தேவைங்கிற நிலைமையில அவரை விட்டுட்டு வர சொல்றீங்களா? முடியாதுப்பா. என்னால அதை மட்டும் பண்ணவே முடியாது. நான் இங்கதான் இருப்பேன். அப்புறம் இதுதான் என்னோட முடிவு.
நீ சொல்றது கூட சரிதாம்மா. கோவத்துல எனக்கு சுத்தமா மறந்து போச்சுமா. என் பொண்ணுக்கு நான் எவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கேன்னு.
இன்னைக்கு நீயும் அப்புறம் பண்டித ராமகிருஷ்ணாவும் எனக்கு நான் பண்ண தப்ப நல்லா உணர வச்சிட்டீங்க. அதனால நான் எப்போ மகாராஜாவோட நிலைமை சரியாகுதோ அது வரைக்கும் இங்கே தான் இருக்க போறேன்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! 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 மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
மகாமந்திரியார் இன்னும்
மணி, எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த பையனை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
அவன் எதுக்கு இதை அடிக்கடி அடிச்சுக்கிட்டே இருக்கான்? கட்டு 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 கட்டுன்னு.
சிறுவனே, நீ இப்போ அரசவையில என்ன பண்ற?
மகாராஜா, அரசவைக்கு சின்ன பசங்க வரக்கூடாதா?
இல்ல, அப்படிலாம் இல்ல, கண்டிப்பா வரலாம். ஆனா உனக்கு முக்கியமா ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும்தான். நீ வெளியில போய் தோட்டத்துல விளையாடு, போ.
மகாராஜா, இந்த அரசவைக்குள்ள ஒரு சின்ன ஈய வரும்போது ஒரு சின்ன பையன் ஏன் வரக்கூடாது?
என்ன இவ்ளோ வாயாடுறான் இவன்?
அம்மா தாயே, இந்த ஈ எதுக்கு இப்ப இங்க வந்தது? மகாராஜாவுடைய கோபத்தை இது கிளறி விடுமே.
இந்த ஈ எப்படி என்னுடைய அரசவைக்குள்ள வந்துச்சு? இதை விடக்கூடாதுன்னு வீரர்கள் கிட்ட சொன்னனே. இந்த ஈய நாம் என் கைகளாலேயே கொல்ல போறேன்.
மணி, என் கையில மட்டும் அந்த ஈ கிடைச்சதுன்னா நசுக்கி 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 சட்டினி ஆக்கிடுவான், தெரிஞ்சுக்க.
அது மறுபடியும் உங்க பக்கத்துல வந்து தப்பிச்சு போயிருச்சு.
அமைதியாரு.
ஓ, அங்க போகுது மகாராஜா.
வெளியே போயிருச்சு, அவ்வளவுதான்.
அசையாத, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அசையாம நில்லு, அசையாம நில்லுங்க எல்லாரும். ஈ யார் மேலையாவது உட்காரும் போது நீங்க அசைஞ்சீங்கன்னா மரண தண்டனை தான் கொடுப்பேன்.
அட கடவுளே, என்ன பேசுறீங்க மகாராஜா நீங்க?
மகாராஜா எப்படி நடந்துக்குவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. கோவம் என்னைக்குமே நம்முடைய கண்ணை மறைக்க கூடாது மகாராஜா.
என் கையில மட்டும் மாட்டின
வேண்டாம் வேண்டாம், என்கிட்ட வராத.
குருவே, அசையாம இருங்க. அந்த ஈயை என் கையால நான் தான் கொல்லுவேன்.
இந்த ஈ கூட தப்பிச்சிரும் போல இருக்கு. நான் இன்னைக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது.
சரியான இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. மணி, மகாராஜா எப்படி கைய ஓங்கிட்டு வராருன்னு கொஞ்சம் பாரு. அடிக்கிற அடியில நம்ம குரு விண்வெளிக்கே போய் நட்சத்திர கோள்களை எல்லாம் பாத்துருவாரு போல.
ஆமா தனி, அடிக்கிற அடியில இன்னைக்கு குருவோட ஞான கண்ணு திறந்துரும். எப்பவும் சொல்லுவாரே எனக்கு ஞான கண்ணு இருக்குன்னு.
தனிமணி, அசையாம இருங்க.
கொத்வால், நகராதீங்க. இந்த ஈயை இப்ப நான் ஒரே குத்துல நான் சாகடிக்க போறேன்.
அவ்வளவுதான், இன்னைக்கு கோத்வால் மூக்கு உடைஞ்சது.
எனக்கு என்னமோ அந்த ஈக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணுது. அதனாலதான் உங்க சிஷ்யர்கள் கன்னத்துல அறை வாங்கினதுக்கு அப்புறம் கூட திரும்பவும் அது உங்ககிட்டே வந்துருச்சு தாத்தா.
டேய், தாத்தான்னு மட்டும் கூப்பிடாதடா, எனக்கு அவ்வளோ ஒன்றும் வயசாகல.
போயிடுச்சு.
குருவை ஏன் இப்படி பண்ணீங்க?
என்னாச்சு மகாராஜா? நான் என்ன பண்ணேன்?
ஏன் பேசுனீங்க?
மன்னிச்சிருங்க மகாராஜா, நீங்க நகரவே கூடாதுன்னு தானே சொன்னீங்க, பேசவே கூடாதுன்னு சொல்லலையே.
இப்ப கட்டளை இடுறேன், நீங்க பேசவும் கூடாது, நகரவும் கூடாது. யாரும் நகரக்கூடாது, யாரும் பேசவும் கூடாது.
மகாராஜாவுக்கு என்னதான் ஆச்சு? இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது?
எங்க அது?
தனிமணி, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா யாரும் தப்பிக்கவே முடியாது போல இருக்கு.
இந்த ஈய கண்டிப்பா நான் இன்னைக்கு விட போறதே இல்ல. அத கொன்னே தீருவேன். நிச்சயமா நான் கொன்னுடுவேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, ஏதாவது பண்ணு பண்டித ராமகிருஷ்ணா, ஏதாவது பண்ணு.
முன்னோர்கள் சொன்னது உண்மைதான் போல ராமா. ஒருத்தன் அவன் வாழணுங்கிற ஆசையில எவ்வளவு ஓடினாலும் சரி, அவனோட சாவு மட்டும் அவனை பின்தொடர்ந்துட்டே இருக்கும்.
தாஸ், தாஸ், சீக்கிரம் போய் போய் கொஞ்சம் வெல்லம் கொண்டு வா, போ. அடே, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? சீக்கிரமா போ, இல்லைன்னா நிலைமை இன்னும் மோசமாயிடும். கிளம்பு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அப்படியே நில்லுங்க.
ராமா, இந்த ஈ என்கிட்ட தான் இருக்கு ராமா. இதை எப்படியாவது துரத்தி விட்டுரு, இல்லைன்னா மகாராஜா என்னையும் சேர்த்து வெட்டுவாரு.
பந்து, அமைதியா இரு, உனக்கு ஒன்னும் ஆகாது. இதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணிருக்கேன், கொஞ்ச நேரம் நீ பொறுமையா இரு. இந்த சின்ன ஈயால ஒரு உயிர் போகும்னா வெள்ளத்தால மட்டும்தான் அதை தடுக்க முடியும்.
இப்போ இந்த ஈயால தப்பிக்கவே முடியாது.
கொஞ்சம் இருப்பா.
அப்பா நீங்க அப்பா, நீங்க அரசவைக்கு இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா?
இல்ல கிருஷ்ணதேவராயா, எந்த விஷயமும் இல்ல. இந்த பையன் சோமு என்கிட்ட சொல்லிக்காமலேயே அரசவைக்கு வந்துட்டான். அதுதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வா சோமு.
அந்த ஈ ஏன் சோமு கூடவே சேர்ந்து வெளியில போகுது? மகாராஜாவோட கோவத்துக்கும் அந்த சோனு தான் காரணமா இருந்திருக்கான்.
நீ முதல்ல அந்த கையில ஆட்டிட்டு இருக்கிறத நிப்பாட்ட போறியா இல்லையா? எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. அதை அப்படி பண்றத நிப்பாட்டலன்னா அதை உடைச்சு தூக்கி வெளியில போட்டுருவேன்.
அப்புறம் சாரதா என் மேல கோவப்பட்டப்ப கூட இந்த சோமு வீட்டுல தான் இருந்தான்.
சபதத்தை எடுங்க. இனிமே எனக்கு எந்த வேலையும் சொல்ல மாட்டீங்கன்னு சபதம் எடுங்க. அப்புறம் இன்னொன்னு, இன்னைக்கு குடிக்க தண்ணி கேட்ட மாதிரி வேற என்னைக்கும் என்ன கேட்காதீங்க.
இதுக்கும் இவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? அப்ப இங்க நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் இந்த சின்ன பையன் தானா?